அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்களாம் வந்து மறக்காம ஃபர்ஸ்ட் என்னோட சேனலுக்கு எப்பவுமே நான் கேட்கறது தான், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது எல்லாமே நீங்க பண்ணுங்க. முழுசா வீடியோ பாருங்க. முழுசா வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் ஒன்று போட்டு ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. அது நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, உங்களோட கருத்துக்களை வந்து நீங்க தெரிவிங்க. அப்பதான் வந்து வீடியோ வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும். இதுதான் வந்து நான் ரொம்ப நாளா உங்க எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன, இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு கதையோட தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். என்ன கதைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு திருட்டு நரி கதை. திருட அப்படின்னாலே இந்த திருட்டால திருட வந்து நல்லா இருப்பான். ஆனா அந்த திருட்டால பாதிக்கப்பட்டிருக்கவங்க, அந்த திருடப்பட்ட பொருள் எப்படி வந்துச்சு, அதுக்கப்புறம் அவன் திருடிட்டு போய் அவன் லைஃப் அவன் எப்படி வச்சிருக்கான்னு தெரியாது, திருட்டு கொடுத்தவங்களோட லைஃப் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் எதுவுமே தெரியாது. அதை பத்தி ஒரு சின்னதா ஒரு கருத்துள்ள கதை தான் இது. வந்து ஒரு திருட்டு நரி, ஒரு ஒரு அவர் என்ன சொல்றது, அவர் ஒரு விவசாயி. அவர் வீட்டுல வந்து அவர் நிறைய அந்த நெல் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வச்சிருக்கும் போது இது தினைக்கும் திருடி திருடிட்டு ஓடிடுது இந்த நரி. ரொம்ப கோவம் வந்துருச்சு அந்த விவசாயிக்கு. என்ன எப்ப பார்த்தாலும் இந்த நரி வந்து நைட்டோட நைட்டா வந்து வந்து திருடி திருடிட்டு போயிடுதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பயங்கரமா பிளான் ஒண்ணு போட்டு அந்த நரியை புடிச்சிடுறாரு. புடிச்சிட்டு என்ன பண்றாரு, உனக்கு தண்டனை, உனக்கு இந்த திருடினதுக்கு உனக்கு தண்டனையா இருக்கும்னு சொல்லிட்டு நரியோட வாலை வெட்டிடுறாரு. நரிக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுச்சு, ரொம்ப அவமானமா போயிடுச்சு. என்னடா இது, நம்ம வால் இல்லாத நரி, வால் இல்லாத நரின்னு சொல்லி அவங்க ஊர்ல அந்த காட்டுல இருந்து எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா, நரியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அப்படி வந்து ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டுச்சு. எப்படியாவது இந்த வாளை வாங்கி திரும்ப நம்ம வந்து ஒன்றிணைச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த விவசாயி கிட்டே திருப்பி போகுது நரி. போய் ரொம்ப கெஞ்சி தன்மையா பாவமா பணிவா என்னோட வாளை கொடுத்துருங்க அப்படி சொல்லி கேக்குது. அப்ப அந்த விவசாயி சொல்றாரு, அப்படியா உன் வாழை உனக்கு வேணுமா? ஆமா, வாழை இல்லைன்னா கஷ்டமா தான் இருக்கும். சரி, நீ என்ன பண்ற, மாடு இருக்கு எங்க வீட்டுல, அந்த மாட்டுக்கிட்ட ஒரு பால் கறந்துட்டு வரணும், எப்படியாவது பால் கறந்து கொஞ்சம் எங்க வீட்டுக்கு வச்சுட்டு நீ இப்போ வா, உனக்கு நான் வால் தரேன் அப்படி சொல்லிடுறாரு. அப்புறமா இந்த நரி வந்து மாடுகிட்ட போய் பொறுமையா கேக்குது, நரின்னு மாடு மாடு நான் கொஞ்சம் பால் கறந்துக்கவா, நான் கொடுத்தாதான் எனக்கு வால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குது. மாடு கிட்ட போய் கேட்குது நரி, மாடு பால் கறக்கணுமா? அப்படிலாம் சும்மாலாம் கறக்க முடியாது, நீ என்ன பண்ற, எனக்கு வந்து புல்லுக்கட்டு எடுத்துட்டு வந்து போடு, நானும் என் கண்ணுக்குட்டி ரொம்ப பசியோட இருக்கும், நீ அந்த புல்லுக்கட்டை கொண்டு வந்து எனக்கு போட்டினாதான் நாங்க உனக்கு பால் தருவோம். சரி அப்படியா, சரி போறேன்னு சொல்லிட்டு புல்லுக்கட்டுக்கிட்ட போய் புல் எடுக்க போகும்போது புல்லுக்கட்டு, இந்த புல்லு இந்த கொஞ்சம் புல்லுக்கட்டு எடுத்துட்டு போய் மாடுக்கு போடணும், அப்பதான் எனக்கு வால் கிடைக்கும். அப்ப அந்த புல்லுக்கட்டு சொல்லுது, புல்லுக்கட்டு வேணுமா? ஈஸியாவே உனக்கு எப்படி நான் புல்கட்டு கொடுக்க முடியும்? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கேன். நீ என்ன பண்ற, எனக்கு ஒரு வாளி தண்ணி அள்ளி ஊத்திட்டு போ. இந்த தண்ணி ஊத்துனாதான் நீ எடுத்துட்டு போற புல்கட்டை நான் திருப்பி விளைய வச்சு திரும்பி விளைஞ்சு நான் புல்லா வர முடியும். அப்பதான் நான் வந்து நிறைய உயிரினங்களுக்கு உதவ முடியும்னு புல்லு சொல்லிடுது. இந்த என்னடா இது ரொம்ப சோதனையா இருக்கு இந்த நரிக்கு. சரி ஓகே தண்ணி வேணான்னு சொல்லிட்டு ஆத்துக்கு போய் ஆறே ஆறே ஒரு வாளி தண்ணி எடுத்துக்கிட்டுமா, புல்லுக்கு ஊத்தணும், புல்லுக்கு ஊத்துனாதான் இந்த மாதிரி என்னோட ப்ராசஸ் ரொம்ப பெருசா இருக்குன்னு ரொம்ப பணிவா வந்து ஆறுகிட்ட நரி கேக்குது. அப்ப ஆறு, உனக்கு ஒரு வாளி தண்ணி வேணும், சரி அப்ப நீ எனக்கு என்ன செய்வ? எனக்கு இந்த என்னோட கரை பக்கம் ஒதுங்கி இருக்கு கொஞ்சம், அந்த மண் எடுத்து அணைக்கட்டு சொல்லுவாங்கல்ல, மண்ணை அணைச்சிட்டு போ, அப்பதான் வந்து நான் உனக்கு ஒரு வாளி தண்ணி தருவேன்னு ஆறு சொல்லிடுது. சரி ஓகே மண்ணு வேணுமே, இப்ப மண்ணே மண்ணே உன்னை கொஞ்சம் எடுத்துக்கலாமா நான் இந்த மாதிரி அணைக்கட்டை கிளியர் பண்ணணும்னு சொல்லி நரி போய் கேக்குது. மண்ணு சொல்லுது, அப்படியா மண்ணுனா உனக்கு அவ்வளவு ஈஸியா இருக்கா? மண்ணால எவ்வளவு ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கு தெரியுமா? அப்ப வந்து நீ என்ன பண்ணணும்னா, என்னோட மண்ணுல வந்து ஒரு விதை, ஒரு மரச்செடியை வந்து நீ நட்டுட்டு அது முளைச்சு வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து துளிர் விட்டு வரும்ல பச்சை, அது வந்தோடனே நீ மண் எடுத்துட்டு போ அப்படின்னு அந்த மண்ணு சொல்லிடுது. வேற வழி இல்லை, ஆப்ஷன் இல்லை நரிக்கு இந்த இடத்துல. சரி ஓகே அப்படி சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, மண்ணுக்காக ஒரு விதை வாங்கி நட்டு அதை முளைக்கிறதுக்காக வெயிட் பண்ணுது. கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடுது அது முளைச்சு துளிர் விட்டு அந்த பச்சை வெளியில வரத்துக்கு. அந்த ஒரு மாத காலகட்டம் அந்த பச்சை வரப்போ அந்த நரி ஒரு விஷயத்த ரொம்ப பாதிக்கப்பட்டு உணருது. ஒரு சின்ன துளிர் விட்டு ஒரு செடி வெளியில வரணும்னா இந்த ஒரு சின்ன இலை ஈஸியா கடந்து போயிடும் நம்ம, ஆனா அது வெளியில துளிர்விட்டு வரத்துக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத அந்த நரி அப்ப அங்க புரிஞ்சுக்கிச்சு. இந்த அஞ்சறிவு உள்ள நரிக்கு அந்த விஷயம் புரிஞ்சிச்சு, திருடுறது எவ்வளவு பெரிய தப்பு, நம்ம திருடுனதுனால நம்மளுக்கு கிடைச்ச தண்டனைக்கு நம்ம வந்து இங்க இவ்வளவு விஷயத்த அனுபவிக்கிறோம், அனுபவிக்கும் போதுதான் நம்மளுக்கு இதெல்லாம் தெரியுது. ஈஸியா நம்ம வந்து அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணிடுறோம். ஹர்ட் பண்றதை விடுங்க, திருடுறதே ஒத்துப்போம். அஞ்சறிவு உள்ள அந்த விலங்குக்கு புரிஞ்சது, இந்த ஆறறிவு பகுத்தறிவு உள்ள இந்த மனிதனுக்கு புரியுமானா புரியாது. எவ்வளவோ குருவி சேர்க்கிற மாதிரி கஷ்டப்பட்டு சேர்த்து நகை நட்டு போட்டு வச்சிருப்பாங்க, ஈஸியா வந்து திருடர்கள் திருடிட்டு போயிடுவாங்க. அதுல என்ன புண்ணியம் இருக்குன்னு தெரியல, அதனால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஒவ்வொரு விஷயமும் நம்ம கடந்து போகும்போது ரொம்ப ஈஸி தான், ஆனா அது வரத்துக்கு அவங்க படுற பாடுகள்லாம் ரொம்ப ரொம்ப பெருசு.
நம்மளும் வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர்களா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த கதையை நம்ம வந்து இங்க பதிவிடுறோம். வழக்கம் போல நான் உங்க எல்லாத்தையுமே சொல்றதுதான், இது மாதிரியான கதைகள் இனிமே நிறையா இருக்கு. நம்ம வந்து நிறைய வீடியோஸ் போடுவோம். நீங்க என்னோட வீடியோஸுக்கு என்னோட லைவுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டீங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸுமே நான் போட்ட கையோடய நல்லா வேகமா தான் ஓடிடுது. ஆனா என்னோட வீடியோஸ் வந்து போகவே மாட்டேங்குது. என்னோட உறவுகள், என்னோட ஃபேமிலிஸ்ல எங்க இருக்கீங்க எல்லாருமே பாருங்க. பார்த்துட்டு தயவுசெய்து எல்லாருமே லைக் பண்ணி உங்களோட ஸ்டேட்டஸ்ல பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்மளோட வீடியோ அடுத்த கட்டத்துக்கு போகும். நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம யூடியூப்ல நம்ம பண்ணணும். மெம்பர்ஸ்ல ஜாயின் பண்ணல, ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. அதே மாதிரி என்னோட ஸ்டோரி இருக்கு, என்னோட லைஃப் ஸ்டோரி இருக்கு. திருப்பி நாமே இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும், எதனால வந்து என்னெல்லாம் பண்ணணுங்கிற ஐடியா, இது மாதிரியான ஸ்டோரிஸும் நிறைய இருக்கு. இதெல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்கள்ல உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கோம். அது வரைக்கும் நீங்களாம் என்ன பண்ணணும்னா மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. Tata, bye bye.